உணர்வு வரணும். அதாவது வெறி வரக்கூடாது. பண வெறி, பணம் கூடாது. மொழி வெறி விஷயம் கிடையாது. அவன் கோயிலுக்கு போயிட்டான். என்ன பிளஸ் டூல சோசியலும் ஹிஸ்டரி உண்டு, டைப்ரைட்டிங் குரூப்பு, வொகேஷனல், அக்ரிகல்ச்சர் குரூப் இருக்கு. அவன் வாத்தியார் வேலைக்கு படிக்க வேண்டிய பாடம் என்னன்னா தமிழ் தெரியணும், இங்கிலீஷ் தெரியணும், கணக்கு தெரியணும். இன்க்ளூட் ஆஃப் எஜுகேஷன். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொடுக்க விடாது சொல்ல என்ன வயசு எப்படியோ படிக்கிறான், எப்படியோ படிச்சுட்டான்னா வாய் உள்ள பிள்ளைதான் படிக்கும். வாய் உள்ளணும், எதுக்காக போராடணும், எதுக்கு நீதி? எயிட் ஸ்டாண்டர்ட்லையும் 11லையும் 12லையும் பிரைஸ் கொடுக்கலாம். அப்படி இருந்தும் நிறைய பிள்ளைகள் வரல. ஒரு பிஏ ஆனர்ஸ், அவர் பள்ளிக்கூட வாத்தியார், அவர் பையன் சரியா படிக்கல. சார், நீ ஒரு நாளைக்கு எத்தனை இட்லி சாப்பிடுவேன்னு? 4 இட்லி சாப்பிடுவேன்.
இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. 82 மார்க் வாங்கின ஒரு ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வாங்கின ஒரு பையனுக்கு, பிராமண பையனுக்கு அட்மிஷன் இல்லை. இல்லை, அதாவது எஜுகேஷன் மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ் கோட்டால நம்ம பசங்க உள்ளே போக வேண்டியது. இங்கே விளையாடுறாங்க, எனக்கு அந்த மாதிரி செபக் டக்ராங்க இங்கே தான் மகாராஜாவில் புரியுது. அன்றைக்கி வந்து கர்நாடகாவில் ராமலிங்கம்னு ஒருத்தர் எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து அவனோட ஃபாதர் வந்து.
பரம்பரையில் பிறந்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ரொம்ப தபஸ் பண்ணணும். திடீர்னு ஒரு பிராமணனா பிறக்க முடியாது. ஏன் இவ்வளவு சாமர்த்தியம் ஒவ்வொருத்தட்டையும் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா.
Rajalakshmi, doctor K Kasi Viswanathan, Subham Regents, R Udayakumar, son of Sivakumar. Swastika.